அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிர ரிது கும்ப மாசி மாதம் மூன்றாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினைந்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று தேய்பிறை திருதியை இரவு மணி பன்னெண்டு நான்கு வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதுர்த்தி. உத்திரம் நட்சத்திரம் இரவு மணி ஒன்று ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கு. அதன் பின் ஹஸ்தம். நட்சத்திர யோகம் சரியா இல்லை. சுகநாம யோகம், வணிஜை கரணம். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான், மிதுன ராசியில செவ்வாய் வக்ரலமையில், கன்னியா ராசியில சந்திரன் கேது, கும்பராசியில சூரியன் புதன் சனி, மீன ராசியில சுக்கிரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்கள், இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்திலுமே ஒரு நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். அது மாதிரி கடன் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அதுவுமே நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பொதுவாக மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கவலைகள், சஞ்சல நிலை அனைத்துமே நமக்கு இன்றைக்கு விலகும். சுபவரைய செலவுகள் உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்திலுமே ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே திரிகோணம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. ஏன்னா ஐந்தாம் இடத்த ராசிநாதன் சுக்கிரன் உச்சமான ஒரு நிலையிலிருந்து பார்த்துடுறார். ஐந்தாம் இடத்துல கோச்சார சந்திரன், ராசியில குரு. ரொம்ப அற்புதமான ஒரு நாள். நம்ம எதை திட்டமிடுறோமோ அது நிச்சயமான முறையில் நமக்கு நடக்கும், கிடைக்கும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா அந்த விஷயத்தை அழகாக திட்டமிட்டு உங்களால் செய்து முடிக்க முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோக பலன்கள், ஒரு அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் நமக்கு ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு நமக்கு திரிகோணம் பலமாக அமைஞ்சிருக்கு. கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ஒரு வீடு, மண், மனை சம்பந்தமான விஷயங்கள் அனைத்திலுமே ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் நமக்கு இன்றைக்கு நிலவும். அது மாதிரி புதிய தொழில் ஆரம்பிக்கணுமா, புதிய உத்தியோகம் சேரணுமா, யாரையாவது போய் அது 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 ரிகார்ட்ஸ் நம்ம போய் யாரையாவது போய் பார்க்கணுமா அப்படின்னாலும் அது எல்லாமே இன்னைக்கு ரொம்ப நல்லபடியாக நமக்கு அற்புதமாக நடந்து முடியும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். அது மாதிரி நமக்கு இன்றைக்கு எடுத்துக்கணும்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியம், தன்னம்பிக்கையோடு எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்வீர்கள், அது மாதிரி திட்டமிடுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள். ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. சகோதர சகோதரியுடன் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலையில நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். மனசுக்குள்ள ஒரு தேவையில்லாத சஞ்சலம் போயின்னு இருக்கு, அதெல்லாம் சரியாயிடக்கூடிய ஒரு நல்ல நாள். நல்ல சப்போர்ட் கிடைக்குங்க. எல்லா விதத்திலுமே நமக்கு தேவையான சப்போர்ட் இன்னைக்கு நல்லபடியாக நமக்கு கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்கள், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சஞ்சல நிலை விலகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். அனைத்து காரியங்களிலும் வெற்றி மகிழ்ச்சி உண்டாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு பெரிய வளர்ச்சி, அபரிமிதமான வளர்ச்சி இன்றைக்கு காணப்படும். மாதிரி நமக்கு பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடை தாமதம் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஆறு ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். புதிய மாற்றங்கள் நமக்கு வாழ்க்கையில இன்னைக்கு வந்து சேரும். லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த தேக்க நிலை விலகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கண்டிப்பான முறையில வெற்றி பெறும். ரொம்ப அற்புதமா இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை காணப்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லபடியா லாபம் முன்னேற்றத்தினை பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
துலா ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் ஆறாம் இடத்துல, கோச்சார சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல. ஆனால் ஐந்தாம் இடம் நன்னா இருக்கு, ஒன்பதாம் இடம் நன்னா இருக்கு. பட் எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து நாம் செய்யணும். காரியங்களில் வெற்றி கிடைக்கும், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் எந்த ஒரு விஷயத்தை நம்ம திட்டமிட்டு செய்யறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு புதிய விஷயங்கள், புதிய ஒரு ஏதாவது ஒரு விஷயம் தொடங்குறீங்க அப்படின்னா நல்ல ஆலோசனை பண்ணி தொடங்குறது உங்களுக்கு இன்னைக்கு நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். சித்திரை விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துனோம்னா மிகப்பெரிய நன்மைகள் நமக்கு விளைய போகிறது. பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சஞ்சல நிலை நிச்சயமான முறையில விலகும். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நல்ல நாள். அனைத்து காரியங்களிலுமே நமக்கு அனுகூலங்கள் உண்டாக போகிறது. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் இன்னைக்கு நிச்சயமான முறையில் நமக்கு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் அதெல்லாம் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்கள், கேந்திரங்கள் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. திரிகோணங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமாக அந்த ஒன்பதாம் இடத்தை மூன்று கிரகங்கள் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை, அது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு அப்படின்னு நாம் சொல்லலாம். பல விதத்திலும் முன்னேற்ற பாதையில் இன்று நீங்கள் செல்வீர்கள். எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு உங்கள் முயற்சிகள் எல்லாமே நமக்கு இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றங்கள் இன்று வந்து சேரும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மன யோகம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களே, திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. ரிஷபக்கன்யா மகரம் ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஒரு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்கு. அதோட இன்றைய நாளில் நீங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் வெற்றி என்பது நிச்சயமான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். வீடு, மண், மனை, பொருளாதாரம், நண்பர்கள், உறவினர்கள் என அனைத்து வகையிலும் நன்மைகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பயம், கவலை விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்தும் ஜெயம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே பலவிதமான நன்மைகள் நமக்கு இன்றைக்கு விளையும். சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ஆனா மற்ற கிரகங்களுடைய இருப்பு எல்லாமே நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சந்திராஷ்டமம் சில தடைகளை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு எல்லா விஷயங்களிலுமே ஒரு சின்ன தாமதமாகும். ஆனால் காரியங்களில் வெற்றி என்பது உறுதி. அதில் கவலை வேண்டாம். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை அதுக்கு தூர போட்டுட்டு வேலையை பாருங்க, அவ்வளோதான். நிறைய சிந்திக்காதீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பம் இல்லாமல் எல்லாத்துலேயுமே தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அவசியம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே கேந்திரங்கள் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ராசியில சுக்கிரன் ராகு, நாலாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல சந்திரன் கேது, பத்தாம் இடத்துல செவ்வாய் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு நாள். நம்முடைய ராசிநாதனுடைய பார்வை அதுவும் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக ஒரு நல்ல யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் அது எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த விஷயமும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களுடைய அனைவருக்கும் இறைவன் நல்ல நலமும் வளமும் செல்வமும் ஒளியும் சேரட்டும் என இறைவனிடம் நான் பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.